தமிழ்நாடு வீட்டு வசதி வாரிய வீட்டு மனைகளை முறைகேடாக ஒதுக்கீடு செய்த வழக்கில் திமுக அமைச்சர் ஐ பெரியசாமி மீது வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி குற்றச்சாட்டு பதிவு நடைபெறவுள்ளதாக சிறப்பு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு திமுக அமைச்சர் ஐ பெரியசாமி, ஜாஃபர் சேட் உள்ளிட்ட ஏழு பேர் மீது வீட்டு மனை ஒதுக்கீடு முறைகேடு தொடர்பாக லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் வழக்கு பதிவு செய்திருந்தார்கள். சென்னை, திருவான்மியூர் பகுதிகளில் உள்ள தமிழ்நாடு வீட்டு வசதி வாரிய வீட்டு மனைகளில் ஒதுக்கீடு செய்ததில் முறைகேடு நடந்ததாக திமுக அமைச்சர் ஐ பெரியசாமி உள்ளிட்ட ஏழு பேர் மீது லஞ்ச ஒழிப்பு போலீசார் வழக்கு பதிவு செய்திருந்தார்கள். இந்த வழக்கு எம்எல்ஏ எம்பிக்கள் வழக்குகளை விசாரிக்கும் சென்னை சிறப்பு நீதிமன்றத்தில் விசாரணை நடைபெற்று வந்தது. இதற்கிடையே தங்கள் மீது பதியப்பட்ட வழக்குகளை ரத்து செய்ய வேண்டும் என உச்சநீதிமன்றத்தில் ஐ பெரியசாமி உள்ளிட்ட ஏழு பேரும் வழக்கு தொடர்ந்து இருந்தார்கள். இதில் ஐ பெரியசாமியை தவிர மற்ற அனைவரின் மீதான வழக்கையும் ரத்து செய்து உச்சநீதிமன்றம் அதிரடியாக உத்தரவு பிறப்பித்தது. உச்சநீதிமன்ற வழக்கு காரணமாக சென்னை சிறப்பு நீதிமன்றத்தில் இந்த வழக்கில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டதோடு வழக்கில் எந்த முன்னேற்றமும் இல்லாமல் இருந்து வந்த நிலையில் இந்த வழக்கு இன்று காலை விசாரணைக்கு வந்தது. அப்போது வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி இந்த வழக்கில் குற்றச்சாட்டு பதிவு நடைபெறுவதாக நீதிமன்றம் அறிவித்தது. மேலும் அன்றைய தினம் அமைச்சர் ஐ பெரியசாமி நேரில் ஆஜராக வேண்டும் என்றும் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளதாக தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.